ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு தடம் புரண்ட ஓட்டம், ரூல்ஸ் ஆஃப் the game. வாசிக்க வேண்டிய வேத பகுதி 2 தீமோத்தேயு 2ஆம் அத்தியாயம் முதல் 15 வசனங்கள். என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனிதர்களிடத்தில் ஒப்புவி. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்பு கடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான். மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள். கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். தாவீதின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்து என் சுவிசேஷத்தின்படியே மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவர் என்று நினைத்துக்கொள். இந்த சுவிசேஷத்து நிமித்தம் நான் பாதகன் போல் கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறேன். தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை. ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடே பெற்றுக்கொள்ளும்படி சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாக சகிக்கிறேன். இந்த வார்த்தை உண்மையுள்ளது. என்னவெனில், நாம் அவரோடே கூட மரித்தோமானால் அவரோடே கூட பிழைத்தும் இருப்போம். அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுகிறதற்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லு. நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாய் நிறுத்தும்படி ஜாக்கிரதையாய் இரு. இன்றைய மனப்பாட வசனம் 1 கொரிந்தியர் 14ஆம் அத்தியாயம் 40ஆம் வசனம். அனைத்தும் பாங்காகவும் ஒழுங்காகவும் செய்யப்பட வேண்டும். Let all things be done decently and in order.
100 மீட்டர் ஓட்டத்தில் ஒலிம்பிக் சாதனையை முறியடிக்கும் அந்த மின்னல் வேக மணித்துளிகள் உலகத்தில் பல முனைகளிலும் இருந்து அக்காட்சியை நாற்காலி விளிம்பில் உட்கார்ந்து கொண்டு கண்ணுற்ற பார்வையாளர்களுக்கு அற்புத அதிவிரைவான மனிதனாய் அவன் காட்சியளித்தான். அவன்தான் பென் ஜான்சன் என்பவன். ஆனால் அந்த சாதனை அதிக நேரம் நிலைக்கவில்லை. வழங்கப்பட்ட தங்கப் பதக்கம் அவனிடமிருந்து பறிக்கப்பட்டது. காரணம், ஒழுங்குமுறைகளை மீறி ஊக்கமருந்து ட்ரக்ஸ் அருந்தி இருந்த வீரன் தகுதியற்றவன் என்று தள்ளப்பட்டான். பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த கண்ணோட்டத்தில் ஊழியத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு சில குறிப்புகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, கிறிஸ்தவ வாழ்க்கை ஓர் ஓட்ட பந்தயம். எனவே சட்ட திட்டங்களும் ஒழுங்கு முறைகளும் இல்லாத ஓட்ட பந்தயம் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. 2 தீமோத்தேயு 2:5 பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதினான், விளையாட்டு வீரர் எவரும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடினால் மட்டுமே வெற்றி வாகை சூட முடியும். எவ்வளவு சரியான ஒரு கூற்று என்று பாருங்கள். முடிவுதான் முறைக்கு சட்டம் என்பதே இன்றைய தத்துவம் ஊழிய வட்டாரங்களிலே. அதாவது the end justifies the means என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு வருத்தம்! எதையும் எப்படியும் செய்யலாம், மக்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், பிரசங்கியாருக்கு ஆதாரமா இருக்க வேண்டும், அவ்வளவுதான் என்று எண்ணுவது எவ்வளவு அபத்தம் பாருங்கள். இது நமது கர்த்தரும் அவரது அப்போஸ்தலரும் கற்பித்த முறைக்கு முற்றிலும் முரண்பட்டது. பழைய ஏற்பாட்டிலே ஒரு எடுத்துக்காட்டு என் நினைவுக்கு வருகிறது. மோசே, ஆண்டவர் அவனை பார்த்து இரண்டாவது முறையிலே, நீ மலையினிடத்தில் பேசு, அப்பொழுது அது தண்ணீர் கொடுக்கும் என்று சொன்னார். ஆனால் இவன் கோபத்திலே மலையை அடித்து விட்டான். தண்ணீர் வந்ததா? தண்ணீர் வந்தது. மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்களா? நன்றாக ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவர் அதை ஆமோதிக்கவில்லை. மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், ஆனால் ஆண்டவர் ஆமோதிக்கவில்லை. அந்த ஒரு காரணத்தினால் நீ கானான் தேசத்தை பார்ப்பாய், அதற்குள் நுழைய மாட்டாய் என்று ஆண்டவர் கண்டிப்பாக சொல்லிவிட்டார். The end does not justify the means. முடிவை வைத்து முறை சரிதான் என்று சொல்ல முடியாது. இரண்டாவதாக, கிறிஸ்தவ ஊழியம் என்பது கட்டிட அமைப்பிற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. கட்டிடத்தில் நாம் பயன்படுத்தியுள்ள பொருட்களின் தரமும் தன்மையும் திருவசனமாகிய நெருப்பினால் ஒரு நாள் காட்டிவிடப்படும். அதைத்தான் பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது 1 கொரிந்தியர் 3ஆம் அத்தியாயம் 12, 13 வசனங்களிலே எப்படி சொன்னார்? ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும்.
நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். Not what we do, but how we do, that's what ultimately matters. தங்கள் ஊழிய முறைகளையும் செயல்பாடுகளையும் கர்த்தர் என்னிடம் சொன்னார், கர்த்தர் எனக்கு காட்டினார் என்று சாதிக்கிற ஒரு வகை பிரசங்கிமார் இன்று பரவலாகவே காணப்படுகின்றனர். இவர்களை குறித்து சிந்திக்கவும் சற்று ஆழமாக நிதானிக்கவும் மக்கள் நினைப்பதே இல்லை. சிலர் அஞ்சுகின்றனர். ஆனால் பிரியமானவர்களே, எழுதப்பட்டுள்ள தேவ வார்த்தைகளை தேவன் ஒருபோதும் மாற்றுகிறவர் அல்ல என்று நாம் திட்டமாய் அறிந்து கொள்ள வேண்டும். பணம் சேகரிக்கும் முறைகளையும் ஊழிய முன்னேற்ற திட்டங்களையும் வகுக்கும் பொழுது வேதத்தின் அடிப்படை விதிகளை நாம் மறக்காதிருக்க வேண்டும். மூன்றாவதாக ஊழியத்தை குறித்து நாம் பேசும் பொழுது ஊழியங்களிலிருந்து பிரிந்து போகிற நபர்களை குறித்து நாம் சற்று கவனமாய் இருக்க வேண்டும். இவ்வித ஊழியரை பற்றி அவர்கள் இருந்த நிறுவனங்களின் தலைவர்களிடம் தீர விசாரிக்காமல் அவர்களை நேராகவோ மறைமுகமாகவோ மற்ற நிறுவனங்கள் ஊக்குவிக்க கூடாது. ஆண்டவர் 10 கட்டளை கொடுக்கும் பொழுது தெளிவாக சொன்னார், பிறனுடைய வேலைக்காரனை இச்சியாதிருப்பாயாக, இன்னொரு ஊழிய நிறுவனத்தில் இருக்கிற ஊழியக்காரனை இச்சியாதிருப்பாயாக. இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்த கட்டளை. பிறர் நமக்கும் நமது ஊழியத்திற்கும் எதை செய்யக்கூடாது என்று நாம் நினைக்கிறோமோ அதை நாமும் அவர்களுக்கு செய்யக்கூடாது. முடிவாக ஒரு சில வார்த்தைகள் சொல்லுகிறேன். ஆகாய் தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகத்திலே திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை சொன்னான், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆங்கிலத்தில் மிகவும் அழகா இருக்கிறது, கன்சிடர் your ways. நன்றாக அதை கவனித்து பாருங்கள். ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு சொல்லட்டுமா பிரியமானவர்களே? கிறிஸ்தவ ஊழியத்திலே வெற்றியை விட உத்தமம் முக்கியம், புகழை விட புனிதம் முக்கியம், அகலத்தை விட ஆழம் முக்கியம், உணர்ச்சி வசத்தை விட தியாகம் முக்கியம், வசதியை விட மனசாட்சி முக்கியம். இவையே விண்ணரசின் மதிப்பீடுகள். Faithfulness is more important than success. Purity is more important than popularity. Depth is more important than breadth. Sacrifice is more important than sensationalism. Conviction is more important than convenience.
கடவுளின் மனிதரால், கடவுளின் வேளையில், கடவுளின் முறையில் செய்யப்படும் கடவுளின் பணிக்குத்தான் கடவுளின் ஆதரவு எப்பொழுதும் இருக்கும். God's work by God's men in God's way at God's time will never lack God's support. அனைத்தும் பாங்காகவும் ஒழுங்காகவும் செய்யப்பட வேண்டும். தடம் புரண்டு ஓடினால் ஒருவேளை முடிவை நாம் எட்டிவிடலாம். ஆனால் முறை சரியாது இருக்காது இருக்குமானால் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் நம்முடைய பிரதிபலன்களை பெற்றுக்கொள்ள நிற்கும் பொழுது வெட்கி நாணி தலை குனிந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். திருவசனமே திருமணம், திருமணமே நமது திருப்பணிக்கு அடித்தளம். இதற்கு கூடுதலாகவும் போகக்கூடாது, இதற்கு குறைவாகவும் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு அட்டைகளுக்குள்ளேயே நம்மை வைத்துக் கொள்வதுதான் எப்பொழுதும் பாதுகாப்பு என்று ஊழியத்திலே ஈடுபாட்டு கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் இன்று நான் தேவனுடைய ஊழியக்காரனாக ஆலோசனை கூறுகிறேன். ஜெபம் பண்ணுவோம். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தையிலிருந்து உம்முடைய பணியை உம்முடைய பாணியிலேயே நாங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய அறிவும் எங்களுடைய ஞானமும் அதற்குள் நுழைந்து நாங்கள் எங்களுடைய மனதிற்கேற்ப நாங்கள் காரியங்களை செய்யக்கூடாது. நீர் வகுத்திருக்கிற நியமித்திருக்கிற சட்ட திட்டங்களுக்குள் வரம்புகளுக்குள் நாங்கள் எங்களை அடக்கிக் கொண்டு நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று இந்த நாளிலே தியானிக்க கொடுத்த கிருபைக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, கடைசி வரைக்கும் ஓடி ஓடி நாங்கள் ஊழியம் செய்து கடைசியிலே ஆண்டவரே பிரதிபலனை பெறுகிற நாளிலே ஒன்றுமில்லாமல் நாங்கள் அனுப்பப்பட போகிற அந்த பரிதாபமான ஒரு நிலைமை எங்கள் யாருக்கும் ஒரு நாளும் ஏற்பட வேண்டாம். தேவனுடைய பணியை கடைசி வரை தேவனுடைய பாணியிலேயே செய்ய, எகிப்திலிருந்து ஒன்றையும் கற்றுக்கொள்ளாதிருக்க, பெலிஸ்தியரின் முறைகளில் ஒன்றையும் கற்றுக்கொள்ளாதிருக்க, எங்கள் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நாங்கள் ஊழியத்திலே பின்பற்ற கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த தியானத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களை உம்முடைய இருதயத்திற்கேற்ற ஊழியக்காரராய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.